ஹாய் மக்களே! இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? நாம் கல்யாண வீடுகள்லையும் ஹோட்டல்களுக்கெல்லாம் போகும்போது நல்ல தலவாழை இலையில சாப்பாடு போடுவாங்க. அந்த இலைகள் எப்படி தோட்டத்திலிருந்து அறுவடை பண்ணி அங்கே போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக இலைக்காக கதலி வாழை போட்டிருக்காங்க. இன்றைக்கி இலையறுக்க வந்திருக்காங்க. எப்போவுமே காட்டுக்குள்ளேயே வச்சு கட்டிடுவாங்க. ஆனால் இந்த முறை வீட்டுக்கு கொண்டு வந்து கட்டுறாங்க. சரி, எப்படிடா கட்டுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் போய் பார்த்தேங்க. அப்போ தான் தெரிஞ்சது, எந்த வேலையுமே ஈஸி இல்லைங்க. பார்க்கறதுக்கு வேணால் ஈஸியாக தெரியலாம், ஆனால் அது செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இவங்க இலைகளை வந்து அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பத்து பத்தாக வச்சு ஒரே நேராக அறுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வாழைநார் மேலே வச்சு கிழிந்த இலைகளை முதல்ல அது மேலே போட்டுட்டு, அதுக்கப்புறம் நல்ல இலைகளை வச்சு நீட்டாக கட்டி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நேராக திருப்பி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிசுறுகளை வந்து வெட்டிடுறாங்க. வெட்டினதுக்கப்புறம் அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மொத்தமாக எங்கள் தோட்டத்தில் பன்னெண்டு கட்டுகள் ஆச்சுங்க. இதில் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு விட்ட இலைகளை எங்கள் ஆடு மாடுகளுக்கு எடுத்து தீனா போட்டுட்டேங்க. இவ்வளவு வேலைக்கு அப்புறம் தாங்க நம்ம நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ற இலை கல்யாண வீடுகளிலும் ஹோட்டல்களிலும் வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.